வடமதுரை அருகே ரூபாய் 45 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய சமுதாய கூடத்தை திறந்து வைத்த எம்.எல்.ஏ காந்திராஜன். வடமதுரை அருகே உள்ள குளத்தூரில் ரூபாய் 45 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய சமுதாய கூடம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு வேடசந்தூர் எம்.எல்.ஏ காந்திராஜன் தலைமை தாங்கி ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி சமுதாய கூடத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பாறைப்பட்டி செல்லும் சாலையில் சந்தானவர்த்தினி ஆற்றின் குறுக்கே ரூபாய் 7 கோடியே 10 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் உயர்மட்ட மேம்பால பணிகளை எம்.எல்.ஏ காந்திராஜன் ஆய்வு செய்தார். இந்த நிகழ்ச்சிகளில் வடமதுரை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன், மாவட்ட இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், ஒன்றிய துணைச் செயலாளர் ஜீவானந்தம், வடமதுரை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வீரகடம்ப கோபு, பஞ்சவர்ணம், குளத்தூர் ஊராட்சி செயலாளர் மோகனதாஸ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
அமைச்சர் பெருமக்களுடைய ஆதரவோடு நம்மளுடைய மாண்புமிகு வேடசந்தூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அவர்களுடைய முழு முயற்சியின் அடிப்படையில் காந்திராஜன் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கக்கூடிய வடமதுரை ஒன்றியத்தினுடைய ஆணையாளர்கள் மரியாதைக்குரிய திட்டம் அவர்
ஆக்கி குடித்துக் கொண்டிருந்த கொரோனா மோசமானது. அந்த சமயத்தில் தான் வந்து அப்ப அந்த கொரோனா ஆரம்பிச்ச நேரத்தில் ஒரு நல்ல உச்சமடைந்த நேரத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் அப்பதான் வந்து.
மறுபடியும் பெருமையாக என்னுடைய சார்பிலே, ஒன்றிய கழக சார்பில், நம்முடைய நிர்வாகிகள் அனைவருடைய சார்பில் இந்த நேரத்தில் தெரிவிக்கப்பட்டு ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு. அதே போல வடமதுரை சவுந்தரராஜா அந்த கோயிலுடைய முன்னாடி நுழையிற இடத்துல இடது பக்கத்துல வந்து அந்த பழைய ஓட்டு கட்டடத்தை இடிச்சுட்டு அங்க ஒரு கல்யாண மண்டபம் நம்ம கட்டியிருக்கோம். அது வேலை முடிய போகுது இனிமேல்.